ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது வயதில் நாற்பது தனது வயதில் நாற்பது வயதை தாவூது நபி கொடுத்து விட்டார்கள் என்ற ஹதீஸ் சரியானதா என்று கேட்குறாங்க. இப்படி ஒரு ஹதீஸ் இருக்கிறது, திருமதியில் இருக்கிறது, ஹாக்கிமில் இருக்கிறது, இன்னும் பல நூல்களில் இந்த ஹதீஸ் இருக்கிறது. அந்த ஹதீஸ் எப்படி வருதுன்னு கேட்டால், அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கிறான். அந்த ஹதீஸுடைய அந்த ஹதீஸுடைய அர்த்தத்தை முதல்ல தெரிஞ்சுக்கிடுவோம், அப்புறம் கேள்விக்கு போகலாம். அந்த ஹதீஸ் எப்படி வருதுன்னு கேட்டால், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து படைத்து அவர் முதுகை தடவி விட்டான். தடவிட உடனே கியாம நாள் வரைக்கும் யாரெல்லாம் அவரிடமிருந்து உருவாக இருக்கிறார்களோ அவ்வளோ பேரும் என்ன செய்கிறாங்க, வெளிப்படுறாங்க. இறைவன் தன்னுடைய வல்லமையை கொண்டு அணு அணு அளவில் என்ன செய்கிறான், எல்லாத்தையும் வெளிப்படுத்தி காட்டுகிறான். வெளிப்படுத்தி காட்டின உடனே அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க, தன் தன்னிடமிருந்து எவ்வளோ பேர் உருவாக போகிறார்கள். நம்மெல்லாம் கூட அதில் இருந்திருக்கிறோம், அவ்வளோதான். நீங்கள் இருந்திருப்பேன், நான் இருந்திருப்பேன், கியாம நாள் வரைக்கும் உள்ள அவ்வளோ பேர் அங்கே இருந்திருக்கிறோம். அப்போ தான் நான் இறைவன் இல்லையான்லாம் கேட்டான்ல, அந்த அந்த உடன்படிக்கை எடுத்த எடுத்த ஒரு சம்பவம் அது. ஆலமுல் அருவாகன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த அந்த விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் தான் இது. அதில் வந்த உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க, ஒரு ஆள் மட்டும் ரொம்ப பிரகாசமாக பிரைட்டாக இருக்கிறார். அந்த அம்புட்டு பேர்லையும் ஒரே ஒரு ஆளை பார்த்தோன்னு என்ன செய்கிறாங்க, ரொம்ப பிரைட்டாக இருக்கிறாங்க. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, எல்லாரையும் பார்த்துவிட்டு இவங்கெல்லாம் யாருன்னு கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், இவங்கெல்லாம் உன்னுடைய பிள்ளைகள், உன்னிடமிருந்து இவங்கெல்லாம் இனிமேல் உருவாகி வரப்போகிறாங்க, எல்லாருமே உனக்குள்ளே தான் இருக்கிறாங்க, அவங்கள எல்லாம் உன் வழியாகத்தான் என்ன செய்கிறது, இம்புட்டு பேரும் வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டோன்னே அதில் ஒரு ஆள் இப்போ பிரைட்டாக இருந்தார்ல, அவரை பார்த்து கேட்குறான், இவர் யார், இம்புட்டு பேரில் இந்த ஒரு ஆள் மட்டும் நல்லா பளிச்சுட்டு இருக்கிறாரே, இவர் யார் அப்படின்னோடனே, இவர் தான் தாவூது நபி, தாவூது உன்னுடைய சந்ததியில் வரக்கூடிய தாவூது தான் அவர். எக்கூனுஃபி ஆஹிரில் உமே, கடைசி சமுதாயத்தில் ஒரு ஆளாக வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிடுறான். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, கம் ஜஅல் தலஹு மினல் உம்ரி, யாரெல்லாம் இவருக்கு எத்தனை வயசு வாழ்நாள் எனக்கு கொடுத்துருக்குற? அந்த சின்ன ரூகுல ஆலமுல் அருவாகல உள்ள தாவூது நபியை பார்த்து இவருக்கு தாவூது நபியை காட்டி இவருக்கு எவ்வளோ வாழ்நாள் கொடுத்துருக்குறேன்னு அல்லாஹ் கேட்டோன்னே, கால சித்தின சனத்தன், அறுபது வய வயசு அவனுக்கு அவருக்கு கொடுத்துருக்குறேன். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, இறைவா என்னுடைய வயசுலேருந்து ஒரு நாற்பது அவருக்கு கொடுத்துரு, அந்த புள்ள எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அவருக்கு அறுபது வயசு நீ கொடுத்துருக்குற, அதனால் என்னுடைய வாழ்நாள்லேருந்து என் வயசை கொஞ்சம் குறைச்சி அதில் ஒரு நாற்பது ரவுண்டு பண்ணி நூறாக்குறதுக்காக வேண்டி என்னுடைய வயசில் ஒரு நாற்பதை போட்டு நூறு வயசு ஆக்கிரு அப்படின்னு சொல்லி அவர் கேட்டுக்கொள்கிறார். கேட்டுக்கொண்டவுடனே அல்லாஹ் சொல்கிறான், அப்படி எழுதிட்டேன்டா மாற்ற மாட்டேன், மாறக்கூடாது சரியான்னு அல்லாஹ் கேட்குறான்.
சரி அப்படின்னு சொல்லிட்டார். சொன்னோன்னு என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்துகிட்டு இருக்கும்போது அந்த தொள்ளாயிரத்தி அறுபது வயசு அவருக்கு ஆயிரம் வருஷத்தெல்லாம் கொடுத்துருந்தானா. தொள்ளாயிரத்தி அறுபது வருஷம் ஆனவுடனே ம மலக்கு வந்துட்டார் உயிரை வாங்குறதுக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாரு, என்னப்பா இன்னும் நாற்பது வயசு எனக்கு இருக்குதே அப்படின்னு கேட்குறானாம். அப்போ மலக்கு சொன்னார், நீ தான் கொடுத்துட்டியே, மறந்துட்டியா நீ? உனக்கு ஆயிரம் வருஷத்தெல்லாம் கொடுத்தான், நீ ஒரு நாற்பதை வந்து தாவூது கொடுத்துவிட்ட, அதை நீ மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டவுடனே ஆமாம் மறந்துட்டேன்னு சொல்லிட்டு அதை சொல்கிறாங்க. அது ஆதம் மறத்ததுனால நம்மளும் மறதி உள்ளவளாகிட்டோம் இப்படின்றது அந்த ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸ் வந்து சரியான ஹதீஸு, அறிவிப்பாளர்கள்லாம் கரெக்டு என்று சொல்லி ஹாக்கிம் சொல்கிறாரு, ரஹபி சொல்கிறாரு, திருமதியில் வருது. ஹதீஸ் கலையில் உள்ளவங்களாம் அந்த அறிவிக்கிற ஆட்களை வைத்து பார்த்தால் இந்த மெசேஜில் குறையில்லை. சொல்லக்கூடிய ஆட்கள்னால் நம்ம இடப்பட்ட வரைக்கும் உள்ளதானே அறிவிப்பாளர்கள், நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் தேடி பார்க்கும் பொழுது ஹதீஸ் கலை அறிஞருடைய பார்வையில் இவங்க நல்ல ஆட்கள்னு தெரிகிறது. அவங்க வழியாக அந்த ஹதீஸ் அறிவிக்கப்பட்டிருக்கு, அதனால் இதை சஹி சரியானதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு அடிப்படையை நம்ம விளங்கிக்கிறணும். அல்லாஹ் வந்து ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்நாள் எவ்வளவு என்பதையும் அவருடைய மரணம் எப்போது என்பதையும் அல்லாஹ் மறைச்சி வச்சிருக்கிறான். அதை வெளிப்படுத்த மாட்டான். அது கியாமத்தினால மறைச்சி வச்சுருக்கான்ல, உலகம் அழிகிறது என்பதை யாருக்கா தெரிய முடியுமா? முடியாது. இப்போ நான் வந்து எப்போ மரணிப்பேன், எங்கே மரணிப்பேன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. எங்கே மரணிப்பா என்று தெரியாதுன்னு சொன்னாலே எப்போ மரணிப்பாங்கன்னு தெரியாது. அப்போ எப் அந்த மரணிக்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மனுஷனும் இப்போ தான் மூத்தா போவான்னு தெரிஞ்சுன்னு வைங்களேன், அது நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஆட்டம் போடுவான். நாளைக்கு தான் மூத்தா போகிறேன்னு சொல்லும்போது இன்றைக்கி பூரா இபாதத்தில் மூழ்கிடுவான், வணக்க வழிபாடை செஞ்சிருவான், தௌபா செஞ்சிருவான். அப்போ எல்லா மனிதனும் என்ன செய்வான்னு கேட்டால் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு அவன் வந்து கெட்டு போகிறதுக்கு இதை பயன்படுத்துவான். அவன் நல்லவனாக போகிறதுக்கு பயன்படுத்தாமல் நமக்கு தான் இன்னொரு முப்பத்தி ரெண்டு வருஷம் இருக்குதே, முப்பத்தி ஒரு வருஷத்துக்கு ஆட்டத்தை போடுவோம், அந்த கடைசி ஒரு வருஷம் வரும்போது நம்ம என்ன செய்வோம், நல்ல காரியம் செய்வோம்னு மனிதன் போயிடுறதுக்காக வேண்டி எல்லாருடைய மரணத்தையும் அல்லாஹ் என்ன செய்கிறான், மறைத்து வைத்துக்கிறான். இது இஸ்லாமிய அடிப்படையான ஒரு விஷயம். யாருக்கு எவ்வளவு வாழ்நாளுங்கிறது என்ன செய்யாது, இருக்காது. ஆனால் அந்த மரண வேலை நெருங்குற நேரத்தில் சில அறிகுறிகளை காட்டுவான். நமக்கு காட்டுவான், உங்களுக்கு காட்டுவான், ரசூல்லா கூட காட்டியிருக்கிறான். அந்த மரணிக்கிற அறிகுறிலாம் தென்பட்டுருச்சு, ரஃபீக்குல்லாலாம் சொன்னாங்கல்ல, அந்த சக்கராத்துடைய இது நெருங்குற நேரத்தில் என்ன செய்வான்ல, காட்டி கொடுப்பானே தவிர சிலருக்கு அது கூட நிறைய பேர் காட்ட மாட்டான். எப்படி மூத்தாருன்னு சொல்லவே முடியாது. அப்போ இதில் என்னன்னு கேட்டால் அந்த கியாமத்து நாளை பற்றி அல்லாஹ் சொல்லும் என்ன செய்கிறான்னு கேட்டால், இன்னல்லாஹ் இந்தஹு இல்முசா, கியாமத்து நாளை பற்றிய கியாமத்து நாள்னா இதுவும் தான் முடிவு நாளுங்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் உள்ளது அதில் அடங்கத்தான் செய்யும். அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும்.
மழையை அவன் தான் இறக்கி வைக்கிறான். எந்த இடத்துல எவ்வளோ மழை எத்தனை சென்டிமீட்ரு பேயுங்கிறத யாராலும் என்ன செய்ய முடியாது, அடிச்சுலாம் சொல்ல முடியாது. ஒயாளம் மாஃபில் அர்ஹாம், கருவறையில் உள்ள நிலவரங்களை அவன்தான் அறிகிறான். ஒமா ததிரி நப்சன் மாதா தக்ஸிபு கதா, நாளைக்கு ஒருவன் என்ன சம்பாதிப்பான் என்பதை அறிய முடியாது. நாளைக்கு எனக்கு என்ன கிடைக்கும் தெரியாது, எவனுக்கும் சொல்ல முடியாது. எந்த ஒரு மனிதனும் நாளைக்கு எனக்கு என்ன கிடைக்கும் என்பதை சொல்ல முடியாது. அதில் மௌத்து கூட நாளைக்கு எனக்கு மரணம் தான் கிடைக்கும், அதுவும் அடங்கிரும். நாளைக்கு உள்ளது எதுவும் தெரியாதுங்கும் போது அவனுக்கு எப்போ மரணம் வருங்கிறது உட்பட தெரியாதுன்னு வந்துடுது. ஒமாத்ததரி நப்சுன் பி ஐ அருளின் தமுது, எந்த இடத்துல சாவு வரும் என்பது தெரியாது அப்படிங்கிறத முப்பத்தி ஒன்றாவது சூறாவில் முப்பத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் வந்து சொல்கிறான். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எவ்வளோ வாழ்நாள் கொடுத்ததுங்கிறத வந்து நமக்கு அல்லாஹ் சொன்னால் அது ஒரு விஷயம். நூஹ் நபிக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தாருன்னு வாழ்ந்து முடிஞ்ச பிறகு அந்த வரலாறை சொல்லும் பொழுது அவருடைய வாழ்நாள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நூஹு நபிக்கே போய் உன்னுடைய வாழ்நாள் இவ்வளோ தான் கொடுக்கப்பட்டிருக்குன்ற ஆதி ஆதியிலே சொல்லுவானான்னு கேட்டால் அப்படி எல்லாம் சொல்ல மாட்டான். நாளைக்கு என்ன சம்பாதிப்பாய் என்று உனக்கு தெரியாது அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை வந்து மறைச்சி வச்சுருக்கான் அல்லாஹ், யாருக்கும் சொல்லப்படலை. அதே மாதிரி வந்து இருபது பதினஞ்சில் இன்ன சாத் ஆத்தியத்தும், கியாமத்து நாள் வரப்போகிறது, அகாது உகுஃபிகா, நான் மறைத்து வைத்திருக்கிறேன். எதுக்கு தெரியுமா? லி துஜுசா குல்லு நப்சின் பிமா தஸ்ஆ, ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய செயலுக்குரிய கூலியை பெறணும் என்பதற்காக மறைச்சி வச்சு, மறைக்காமல் இருந்தோன்னு வைங்களேன் அவனுடைய செயலுக்குரிய கூலியை பெறமாட்டான், எல்லா அயக்கத்தனும் பண்ணிடுவான். பண்ணிவிட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இறைவா தௌபா செஞ்சுட்டேன்ட்டு பள்ளிவாசலில் வந்து உட்காந்துட்டான்னு வைங்க, அவனுடைய செயல்களுடைய கூலி அவனுக்கு கிடைக்காது. எல்லா பேரும் நல்லவனாக போயிடுவாங்க. அது நல்லவனாக போக மாட்டான், நல்லவனாக போகிறதா நினச்சி ஏமாந்துருவான். அப்படிலாம் வரக்கூடாது என்பதற்காக நான் மறைத்து வைத்துக்கிறேன்னு அல்லாஹ் சொல்கிறான் இருபது பதினஞ்சில். அதே மாதிரி வந்து ரசூல்லாட்டே வந்து கேட்குறாங்க, எப்போ இந்த கேம உலகம் அழியும்னு கேட்குறாங்க. உலகம் அழியிறதுன்னு ஒரு மனுஷனுடைய மரணத்துக்கு வரைக்கும் தான். அப்போ இன்னமா இல்முஹா இந்த ரப்பி, அது என் இறைவனுக்கு தான் தெரியும், அதற்குரிய நேரத்தில் அதை சொல்லிடுவான் அப்படின்ற ஏழு நூற்றி எண்பத்தி ஏழில் நிறைய இந்த கருத்து கூட இருக்குது. அப்போ இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு மனிதனுக்கு வந்து எப்போது மரணம் வரும், நான் நூறு வயசு தான் சொல்லிட்டோம்னு சொன்னால் அப்போ என்னைக்கு பிறந்தாரோ அதில் நூறு வயசு எண்ணிக்கிட்டு வர வேண்டியது தானே. நூறாவது வயசு போது நம்ம மூத்தா போயிடுவார்னு தெரிஞ்சுன்னு சொன்னால் அதை வந்து அல்ல மறைச்சி வைக்கிறான். அதை வந்து நான் வந்து வெளிப்படுத்தலை, அதை யாருக்கும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்தை சொன்னதாக வருகிறது. அது ஒரு ஒரு அடிப்படைக்கு மாற்றமாக இருக்குது இந்த செய்திங்கிறது. அது மாதிரி ஒருவருடைய வாழ்நாள் என்பது வந்து அவரவருக்கு எழுதுறது, டிரான்ஸ்ஃபர் பண்ணுற விஷயம் கிடையாது. இப்போ அவங்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அஜல் இருக்கிறது. அவங்களுடைய இதாஜா அஜலுகும், அவங்களுடைய தவணை வந்து விட்டது என்று சொன்னால் லா எஸ்தகதி மூன சாத்தன் ஒலா எஸ்தகிருன், ஒரு வினாடி முந்த மாட்டார்கள் பிந்த மாட்டார்கள் இருக்குது. அப்போ எனக்கு அறுபது வயசு அல்லா கொடுத்தான்னு வைங்க, அல்லா அறுபது கொடுத்துட்ட ஒரு இருபது அவருக்கு கொடுத்துப்புடு, நாற்பது எனக்கு போதும்னு நம்ம சொல்ல முடியுமா? அப்படி கொடுத்துற மாதிரி ஒரு விஷயமா அது? அது யார் யாருக்கு என்னங்கிறத வந்து அல்லாஹ் டிசைட் பண்ணுற விஷயம். காசு பணம் மாதிரி உள்ள விஷயங்கள் அதை கூட அல்லாஹ் டிசைட் பண்ணுறான். இதில் வந்து ஒருத்தருடைய வாழ்நாள் வந்து என்னுடைய வாழ்நாளில் இருந்து அவருக்கு ஒரு நாற்பதை கொடுங்கிறது வந்து அப்படிப்பட்ட ஒரு பொருள் கிடையாது. அல்லாஹ் வந்து அவருக்குடைய வாழ்நாள் அவருக்கு வச்சுருப்பான்.
இவருக்குரிய வாழ்நாளை இவருக்கு வச்சுருப்பான். வேணா என்ன செய்யலாம், யா எல்லாம் அவருக்கு அவருடைய வாழ்நாளை அதிகரித்து கொடுன்னு ஒரு துவா செஞ்சுருக்கலாமே. என்னுடைய எடுத்து அவருக்கு கொடுன்னு கேட்குறதுங்கிறதெல்லாம் என்ன இல்லை. அது இப்படி இருக்கிறது வந்து சரின்னு சொன்னீங்கன்னா இப்போ நம்ம கூட என்ன செய்யலாம், இப்படி துவா செய்யலாமான்னு கேளுங்க. மார்க் அறிஞர்கள்ட்ட போய், இறைவா எனக்கு எவ்வளோ வாழ்நாள் கொடுத்துன்னு தெரியலை, இருந்தாலும் ஒரு பத்து வயசை இந்த என்ன அவர் கொண்டு போய் கொடுத்துருன்னு சொல்லலாமா, ஏன் இதை எடுத்து கொடுன்னு சொல்லலாமான்னு கேட்குறேன். அது சொல்லக்கூடாது. உனக்குரிய வாழ்நாள் நீ தான் அனுபவிக்கணும். அதை வந்து வேற ஆளுக்கு மாற்றி கொடுங்கிற ஒரு கான்செப்ட் என்ன இல்லை, யாருக்குமே இல்லை. அதனால வந்து ஒரு இவருக்கு கொடுத்த வாழ்நாளை என்ன செஞ்சாராம், எண்ணுலேருந்து ஒரு நாற்பது கொடுத்துருன்னு சொன்னாராம். இவருக்கு வயசை கொண்டு அவர் கணக்கிலெல்லாம் ஏற்றிட்டாங்கிறதெல்லாம் அந்த விதியை பற்றி, அந்த அஜல் இருக்குல்ல, தவணையை பற்றி சொல்லக்கூடிய எல்லா வசனங்களுக்கும் மாற்றமாக இருக்கிறதுனால இது வந்து இந்த அறிவிப்பாளர் கரெக்டாக இருந்தாலும் இந்த கருத்து வந்து ஏற்புடையதாக இல்லை அப்படிங்க.